Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு நாகர்கோவில் Style அயல மீன் அவியல் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அயல மீன் அவியலுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு தக்காளி, ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டு பல், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, அயல மீன். சட்டி சூடான உடனே எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே ரெண்டு தக்காளியை முழுசாவே எண்ணெயில நல்லா வதக்கி எடுக்கணும். தக்காளி நல்லா வதங்கி அதோட மேல் தோல் வந்து கலந்து வரும்போது நம்ம எடுத்துடணும். அதே எண்ணெயில பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கையளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பல்லாரி சேர்த்துடுங்க. ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, புளி வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தவாறு நீங்க சேர்த்துடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கணும். நான் காரத்துக்கு மூணு வரமிளகாவும் அஞ்சு காஷ்மீர் மிளகாவும் எடுத்திருக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், கலர் கொடுக்கும். நீங்க உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ உங்க விருப்பப்படி நீங்க சேர்த்துடுங்க. இப்போ எல்லாம் சேர்த்து சூடு ஆறுன பிறகு மிக்சி ஜார்ல குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுக்கணும். திரும்பவும் அதே சட்டியில மீனை சேர்க்கணும். இந்த மீன் வந்து நல்ல பதமான மீன், அதனால நான் ஃபர்ஸ்டே சேர்த்துட்டேன். ஐஸ் மீனா இருந்துன்னா குழம்பு கொதிக்கும் போது நீங்க சேர்த்தா போதும். நீங்க முதல்ல ஐஸ் மீனை சேர்த்துட்டீங்கன்னா மீன் உடஞ்சிரும். அரைச்சிருக்க அரைப்பை சேர்த்துட்டு அவியலுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து அது கூட அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பத்து நிமிஷம் குழம்பு கொதிக்க விடணும். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது அகப்பையை போட்டு கிளறி விடக்கூடாது, சட்டி ஆட்டி விட்டா போதும். உப்பு கம்மியா இருந்து நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சமா தேங்காய் சேர்த்துட்டு குழம்பு சட்டியை மூடி வச்சிடணும். சட்டி சூட்லயே அயல மீன் அவியல் ரெடி ஆயிரும். இது வந்து வெறங்கறிக்கு சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டுல டைம் கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.